உன்னை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை. உன்னை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை.
Samy Realestate Palladam. வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது திருப்பூர் சிட்டிக்குள்ளே 43 சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர்லேருந்து பல்லடம் போகிற வழியில் டிகேடி மில் பஸ் ஸ்டாப்புங்க. டிகேடி மில் பஸ் ஸ்டாப்லேருந்து நேராக ஒரு 4.5 கிலோமீட்டர் வரணுங்க. வந்தால் கணபதிபாளையம். கணபதிபாளையம் பகுதியில் தான் நம்ம பார்க்கக்கூடிய 43 சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது கால பைரவர் கோயிலுங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலுங்க இந்த கோயில். பாருங்கள், அந்த கோயிலை ஒட்டி இந்த தார் ரோடு தாங்க. இதில் போனால் வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது 4 ரோடு பஸ் ஸ்டாப்புங்க. கணபதிபாளையம் மலையம்பாளையம் 4 ரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து, அதாவது காலபைரவர் கோயிலை ஒட்டி நம்ம வந்துட்டுருக்குறோம். காலபைரவர் கோயிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. பாருங்கள், இதுதாங்க சைட்டு. அதாவது திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு 9 கிலோமீட்டருங்க. பல்லடத்துலேருந்து கரெக்டாக 6 கிலோமீட்டருங்க. திருப்பூருக்கும் பல்லடத்துக்கும் இடையில கணபதிபாளையம் பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய 43 சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க சைட்டு. நல்லா கிராண்டான ஆர்ச் வீடியோவில் பார்த்தீங்க. அந்த ஆர்ச்சுக்குள்ளே நம்ம வந்துட்டோம். இதுதாங்க சைட்டு. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate Palladam. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate Palladam. இந்த சைட்டோட நேம் சப்தகிரி கார்டன். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 43 சைட் இருக்குதுங்க. சைட்டோட ஓனர்ஸ் எந்த சைட்டையுமே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணி வைக்கலைங்க. 43 சைட்டுமே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட புக்கிங் பார்த்தீங்கன்னா மார்ச் 10ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. புக்கிங் அமௌண்ட் வெறும் 10,000 ரூபா மட்டுமே. ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுங்க. இயற்கையான சூழலில் காற்றோட்டமான பகுதியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. 100% வாஸ்து முறைப்படி அனைத்து சைட்டுகளும் இருக்குதுங்க. அப்ரூவ்டு பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குதுங்க. ரெரா அப்ரூவ்டு இருக்குதுங்க. இந்த சைட்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா நான் சொல்கிறேங்க.
ஃபஸ்ட்டு கிராண்டான ஆர்ச் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது 33 அடி தார் சாலைங்க. 30 அடி இல்லைங்க, 33 மிக அகலமான தார் சாலைங்க. ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரீட் பார்த்தீங்கன்னா லைட் கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்காங்க. சைட்டு ஃபுல்லாக நாலாபுறமும் காம்பவுண்ட் வாலுங்க. காம்பவுண்ட் வால் ஹைட்டு பார்த்தீங்கன்னா 10 அடிங்க. பாருங்கள், காம்பவுண்ட் வால் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நல்லா கிராண்டாக 10 அடியில் நாலாபுறமும் காம்பவுண்ட் வால் இருக்குங்க. கிராண்டான ஆர்ச் இருக்குதுங்க. ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரீட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு சைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரீ மரம் வச்சுருக்காங்க. இது போக பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபெசிலிட்டிஸ்க்காக இந்த சைட்டுக்குள்ளே போர் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு சைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. தண்ணீர் பிரச்சனை இங்கே கிடையாதுங்க. ட்ரைனேஜ் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக நல்ல ஆழமாக எடுத்துருக்குறாங்க. நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். பாதுகாப்புக்காக 24x7 security இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா 24x7 CCTV camera facilities இருக்குதுங்க. இயற்கையான சூழ்நிலையில் காற்றோட்டமான பகுதியில் அனைத்து அப்ரூவலோட வாஸ்து முறைப்படி தண்ணிக்காக போர் போட்டிருக்காங்க. டேப் கனெக்ஷன் இருக்குது, ட்ரைனேஜ் இருக்குது, சைட்டுக்கு சைட்டு ட்ரீ வச்சுருக்கிறாங்க. காம்பவுண்டு 12 அடி காம்பவுண்டு இருக்குதுங்க. அனைத்து வசதிகளோட 33 தார் சாலை இருக்குதுங்க. முக்கியமாக திருப்பூர் சிட்டிக்குள்ளேயே இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது திருப்பூருக்கும் பல்லடத்துக்கும் சென்ட்ரலில் கணபதி பாலத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர்லேருந்து பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 9 கிலோமீட்டருங்க, பல்லடத்துலேருந்து 6 கிலோமீட்டருங்க, தமிழ்நாடு தேட்டர்லேருந்து 7 கிலோமீட்டருங்க, டிகேடி மில் பஸ் ஸ்டாப்லேருந்து 4.5 கிலோமீட்டருங்க. 43 சைட்டுங்க மொத்தம் 43 சைட்டுமே அவைலபிள் இருக்குதுங்க. இந்த சைட்டுக்கான புக்கிங் பார்த்தீங்கன்னா மார்ச் 10ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நீங்கள் முந்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கார்னர் சைட்டே கிடைக்குங்க. கிழக்கு பார்த்து கிடைக்கும், வடக்கு பார்த்து கிடைக்கும். உங்களுக்கு என்ன திசை வேணுமோ நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஒவ்வொரு சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 40 2.75 சென்ட்டு அதுவும் இருக்குதுங்க. 30க்கு 50 3.5 சென்ட்டுங்க அதுவும் இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி, எத்தனை சைட்டு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைட்டு வாங்குறவங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் கிடைக்குங்க. 80% லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோங்க. நேஷ்னலைஸ் பேங்க்லேயே நம்ம பண்ணிக்கலாங்க. நீங்கள் சைட்டில் வீடு கட்டணுன்னா நம்மக்கிட்டே இன்ஜினியர் இருக்கிறாங்க. 100% வாஸ்து முறைப்படி சிறந்த முறையில் அவர் வீடு கட்டி கொடுத்துருவாருங்க. உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட்டும் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். இடம் ப்ளஸ் வீடு 80% லோன் அவைலபிள் கிடைக்குங்க. அனைத்து அப்ரூவ்டுகள் இருக்குதுங்க. திருப்பூர் கணபதி பாளையத்தில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு கிரைய ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பல்லடங்க.
புக்கிங் அமௌண்ட் வெறும் 10,000 ரூபா மட்டும்தாங்க. உங்களுக்கு பிடிச்ச சைட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 6,60,000 மட்டுமேங்க. திருப்பூர் சிட்டிக்குள்ளேயே அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, Palladam. நன்றி, வணக்கம். Thank you, thank you all.